Упражнение. இந்த வாரம் நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில மணிமேகலிக்கும் பிரியங்காவுக்கும் போதே சில மனக்கசப்பான விஷயங்கள் நடந்து மணிமேகலை அவர்கள் மணிமேகலை அவர்கள் இனிமே முக்கியம் அது இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியை விட்டு வெளியிட்டதா சொல்லிட்டாங்க இதுக்கான காரணமும் பிரியங்கா அவர்கள் அப்படின்றதையும் மறைமுகமாகவும் சொல்லிட்டாங்க ஆனா அதே சமயத்துல அங்க உண்மையிலேயே என்ன நடந்துச்சு ரசிகர்கள் எல்லாருக்குமே குழப்பம் மட்டும் இருந்துச்சு

கோபமா சொல்லிட்டு போயிட்டாங்க ஆனா இதெல்லாம் சும்மா பண்ணுக்காக தான் பண்றாங்கன்னு நினைச்சேன் ஆனா உண்மையிலேயே மணி பயங்கரமா ஹர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க அது மட்டும் இல்லாம பிரியங்கா அக்கா அவ்வளவு மோசமா பேசி இருக்க கூடாது என்னதான் விளையாட்டா இருந்தாலும் அது அவங்களோட தொழில் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிருக்காரு இத பாத்துட்டு இப்ப பல ரசிகர்கள் பிரியங்கா ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க புகழ் இருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சிக்ஸ்டி சேனல் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க